கொண்ட ஆழ்பவர் மாறினாலும் ஆழ்பவர் மாறினாலும் ஆதிக்கம் மாறவில்லை வாள்களே போன பின்னும் வலர் யுத்தம் போகவில்லை நீள்வதோ ஜாதி யுத்தம் நித்தம் நித்தம் ரத்த சத்தம் நாங்கள் புத்தரின் போதிமரங்களுக்கு தண்ணீர் ஊற்றவில்லை நாங்கள் புத்தரின் போதிமரங்களுக்கு தண்ணீர் ஊற்றவில்லை ஆனால் இந்த சாதிகளுக்கு தினமும் ஊற்றுகிறோம் எங்கள் ரத்தத்தை எதையோ சாதிக்க போகிறார்கள் என்று பார்த்தால் திரும்பவும் சாதிக்கே போகிறார்கள் எதையோ சாதிக்க போகிறார்கள் என்று பார்த்தால் திரும்பவும் சாதிக்கே போகிறார்கள் அதனால் தான் சொல்கிறோம் அடங்க மறு அத்து திமிரி எழு திருப்பி அடி என்று சேற்றுக்குள் கிடந்த இந்த சேரி கூட்டத்தை சேற்றுக்குள் கிடந்த இந்த சேரி கூட்டத்தை செயற்போட்டு கூட்டம் கூட்டமாய் அமர வைத்திருக்கும் எங்கள் எழுச்சி தமிழரே கிடந்த இந்த கிடந்த இந்த சேரி கூட்டத்தை கூட்டம் கூட்டமாய் அமர வைத்திருக்கும் எங்கள் எழுச்சி தமிழரே நவீன அம்பேத்கரே உங்களை வணங்கி தன் வசம் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் தன் வசம் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் ஆவேசப்படுத்தி அடிங்கடான்னு சொல்லாம அரசியல் படுத்தி படிங்கடான்னு சொல்லக்கூடிய ஒரே தலைவர் இருக்காருனா அது எங்களோட அண்ணனா மட்டும்தான் இருக்க முடியும் எந்த ஒரு அம்பேத்கரிய இயக்கத்தின் மீதும் புறாமை கொள்ளாத எங்கள் தலைவர் ஏன் தெரியுமா ஏன்னா இவரு அடுத்த என்ன யோசிக்கிற தலைவர் தலைவர் கிடையாது என்னுடைய அடுத்த தலைமுறைக்காக என்ன யோசிக்கிற அவர் ஒரு நாளும் அரியாசனத்துக்காக போட்டி போட்டதே கிடையாது இது போன்ற அறியாத சனங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறவர் ஒரு மனுஷன் இந்துவா பிறந்திருந்தான் ஒரு மனுஷன் இந்துவா பிறந்திருந்தானா காசி ராமேஸ்வரத்தை போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க போய் பார்த்துட்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க போய் பார்த்துட்டு ஆசைப்படுவாங்க ஆனா இன்னைக்கு இந்த ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து அத்தனை மனிதர்களும் பார்க்க ஆசைப்படுவது எங்க அண்ணன் திருமா ஒருவரை மட்டும்தான் அதனாலதான் சொல்றோம் ஜாதிகளை கடந்த சமத்துவ தலைவர் அவர் அப்படின்னு இந்த மதங்களை எல்லாம் தான் அவரை ஜாதிகளை கடந்த சமத்துவ தலைவர் அப்படின்னு நாம சொல்றோம் இப்போ நாம உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேக்குறேன் இப்போ நாம எல்லாருமே சிறுத்தைகள் தானே ஆமாவா இல்லையா சத்தம் பத்தலையே ஆமாவா இல்லையா சத்தம் பத்தலையே நாம எல்லாருமே சிறுத்தைகள் தானே சிறுத்தைகளுக்குன்னு ஒரு குணம் இருக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இருந்தாலும் சொல்றேன் சிறுத்தைகளுக்குன்னு ஒரு சில பண்புகள்லாம் இருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா பாக்குமா அதுவா அதுவும் இருக்கலாம் ரொம்ப ஓடுமா அதுவா அதுவாவும் பொதுவா இனத்துக்கிட்டையும் சரி எதிரி இனத்துக்கிட்டே சரி சண்டை போட பிடிக்காதான் சிறுத்தைக்கு தன் இனத்துக்கிட்டே சரி எதிரி இனத்துக்கிட்டே சரி சண்டை போட பிடிக்காது ஆனா சண்டை போட தெரியாமல்லாம் இல்லை இல்ல சண்டை போட தெரிஞ்சும் சண்டை போடாம இருக்கு அவ்வளவுதான் விஷயம் பானைய உடைக்க போறேன்னு எல்லாரும் சொன்னாங்க பானைய உடைக்க போறேன்னு எல்லாரும் சொன்னாங்க ஆனா என்ன சொல்லியும் அந்த பானைய உடைக்க முடியல அது ஏன் தெரியுமா அது எல்லாத்தையும் அள்ளி உள்ள போட்டுக்கிற சுயநல பானை கிடையாது இருக்கிறத கூட எடுத்து வெளியில கொடுக்கிற பொதுநல பானை அதனாலதான் அந்த பானையை யாராலையும் அசைக்க கூட முடியல நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல்ல நம்ம எம்எல் எம்எல்ஏக்கள் எல்லாரையுமே கோட்டைக்கு அனுப்பிட்டு அண்ணன் அவர்கள் கோட்டைக்கு வெளியில ஒரு குழந்தைய மாதிரி உட்கார்ந்து அந்த படத்தை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் ஒரு சுயநலம் இல்லாத ஒரு தலைவன் தன் மக்களையெல்லாம் கோட்டைக்குள்ள அனுப்பிட்டு ஒரு குழந்தை மாதிரி உட்கார்ந்து இருந்தாரு எலெக்ஷன் டயத்துல பணத்தை வீசி வீசி எல்லாருக்கும் கையுதான் வீங்கும் இந்த மக்களை பார்க்க வீடு வீடா போனதுனால ஒவ்வொரு நாளும் என் தலைவனுக்கு காலுதான்ப்பா வீங்குது திருச்சி வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நம்ம யாருமே மறந்திருக்க முடியாது யாராலையும் மறக்கவும் முடியாது ஏன்னா இளைஞர்கள் மட்டுமே அஞ்சு லட்சத்துக்கு மேல கூடுன மேடை அது நான் இதை ஏன் சொல்றேன்னா இன்னமும் தலைவருக்கு திருமணம் ஆகல பிள்ளைகள் இல்ல அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு தான் இருக்கு நான் சொல்றேன் அந்த திருச்சி மாநாட்டில் திருச்சி மலைக்கோட்டையை திருமா கோட்டையாக மாற்றிய இந்த இளைஞர்கள் அஞ்சு லட்சம் இளைஞர்களை பெற்ற ஒரே ஆண் சிறுத்தை யார் அப்படின்னு பார்த்தா அதுதான் எங்களுடைய அண்ணன் ஒரு ஆண் தாயாக அவர் நம்ம எல்லாருக்குமே இருக்காருங்கிறது நம்ம மறக்கும் மறுக்க முடியாத உண்மை தமிழகத்துல வீடுதோறும் அவருக்கு பிள்ளை இருக்கு தமிழகத்தின் வீட்டுக்கெல்லாம் அவர்தான் செல்ல பிள்ளையாகவே இருக்காரு அப்பாவுக்கு பாடம் சொன்னவர் முருகர் அப்பாவுக்கு பாடம் சொன்னவர் முருகர் அப்பாவுக்கே தமிழ் பேர சொன்னவர் நம்ம தலைவர் இவர் தமிழ் பேர் வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம சிறுத்தைகளுக்கெல்லாம் ஒரு ஆசை எங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைக்கெல்லாம் தலைவர் வந்து பேர் வைக்கணும் இல்லனா நாங்களே தலைவரோட பேரை வச்சிடணும் இது தான் எங்களுடைய பெரிய ஆசையா இருக்கு எழுச்சி தமிழரை பார்த்தா ரொம்ப எளிமையா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க எழுச்சி தமிழரை பார்த்தா ரொம்ப எளிமையா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க அவர் பார்க்க ரொம்ப தான் இருக்காரு ஆனா அவரு எளிமையா இருக்கிறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படிங்கறத ஒரு சின்ன நேர்காணல நான் பார்த்து எனக்கு புரிஞ்ச விஷயத்துல இருந்து நான் சொல்றேன் ஒரு தொலைக்காட்சி நேர்காணல நம்ம விசிகாவில இருந்து நம்மளுடைய அண்ணன் நம்ம கட்சி சார்பா ஒரு அண்ணா போயிருக்காங்க ஒரு இடத்துல நடந்த பிரச்சனைய பத்தி அங்க பேசறதுக்காக போயிருக்கும் போது நேர்காணலில் நெறியாளர் நம்ம அண்ணனை பாத்து கேக்குறாங்க அந்த மீட்டிங்க்கு போயிருக்க அண்ணனை பாத்து கேக்குறாங்க நேர்காணல்ல இருக்கவரை பார்த்து தலைவர் வந்து சாப்பிட்டாரு அந்த ஊருக்கு போய் தலைவர் வந்து சாப்பிட்டாரு ஆனா அவரு தொண்டரோட வீட்டுல சாப்பிட்றாருன்னு நீங்க சொல்றீங்க ஆனா அவர் தொண்டரோட வீட்டுல சாப்பிடல ஹோட்டல்ல தான் சாப்பிட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு நம்ம சைட்லேருந்து அண்ணன் சொல்றாரு இல்லை அவர் வீட்டில் தான் சாப்பிட்டாரு அதுக்கு நெறியாளர் சொல்றாரு இல்லை அவர் ஹோட்டல்ல தான் சாப்பிட்டாரு அவர் ஹோட்டலில் சாப்பிடல இவர் வீட்டில் சாப்பிடல அவர் ஹோட்டலில் சாப்பிடல இவர் வீட்டில் சாப்பிடல உங்களுக்கு அவர் ஹோட்டலில் சாப்பிட்டாரா வீட்டில் சாப்பிட்டாருன்றதான் பிரச்சனை எங்களுக்கெல்லாம் அவர் நேரத்துக்கு நேரம் சாப்பிட மாட்டேங்கிறாருன்றதான் பிரச்சனை ஒரு மனுஷனை இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதேன்னு சொல்லிதான் நீங்கள் அரசியல் பண்ணுவீங்கன்னா இங்கே சாப்பிடாத அங்கே சாப்பிடாதன்னு சொல்லி கூடவாடா அரசியல் பண்ணுவீங்கன்னு தான் கேள்வி கேட்க வேண்டிய நேரமா இருக்குது அதை விட இன்னொரு விஷயம் சொல்லணும்னா இப்போ ரீசண்டா எனக்கு தலைவரை நேராக பாக்கிறதுக்கு ஒரு ஒரு அரிதான வாய்ப்பு கிடைச்சிது தலைவரை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு ஓடோடி வந்தாச்சு அந்த கூட்டத்தில் நின்று எல்லாருமே போட்டோ எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்போம் தலைவரை பார்த்துட்டோமா ஒரு ஃபோட்டோ எடுத்தோமா ஒரு ஸ்டேட்டஸை போட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்துல இருப்போம் அதே மாதிரிதான் அந்த கூட்டத்தில் நானும் தலைவரை பார்க்கணும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது ஒரு நாற்பது ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்தார் ஒரு நாற்பது ஐம்பது வயசுல இருக்கிறவர் தலைவர்கிட்ட வந்து தலைவரே நான் உங்க கைய புடிச்சு கைய தொட்டு மட்டும் பாத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டாரு எனக்கு அப்ப அது ஒரு பெரிய விஷயமா தெரியவே இல்லை தலைவரோட கைய தொட்டு மட்டும் பாத்துக்கட்டுமா அப்படின்னு அந்த பெரிய மனுஷன் கேட்டாரு நான் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம்தான் அதை ஆழ்ந்து உணர்ந்தேன் எல்லாம் தொட்டா தீட்டு உன் நிழல் பட்டா தீட்டு நீ உள்ள வந்தா தீட்டு நீ உட்கார்ந்தா தீட்டுன்னு தீட்டு தீட்டு தீட்டுன்னு ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து ஒரு தலைவன் வந்திருக்காருனா அந்த தலைவரோட கையை தொட்டு மட்டுமே பார்ப்பதற்காக பல லட்சம் கூட்டம் காத்து தாண்டி வந்திருக்கிற அந்த கடினமான பாதைகளை நம்ம பார்க்க வேண்டியது அதிகபட்சமாவே இருக்கு ஒற்றை குரலாய் இன்று பாராளுமன்றத்தில் இவர் குரல் தான் ஒழிக்கிறது பல சேரி மக்களின் ஒற்றை குரலாய் பாராளுமன்றத்தில் இன்று இவர் குரல்தான் ஒழிக்கிறது எம்டியாக ஆக இருந்த எங்களுக்காக எம்டியாக ஆக இருந்த எங்களுக்காக

இறை இடையூறோடு பாராளுமன்றத்தில் ஒழிக்கும் இந்த குரல் இடைவெளியின்றி பாரில் ஒடுக்கப்பட்ட நமக்காக ஒழித்து இருக்கும் வெளிச்சம் பிறக்கும் அண்ணா உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கு உங்களுக்கு முன்னாடியும் உங்களுக்கு பின்னாடியும் உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கு இது எப்பவுமே கால வாரக்கூடிய கூட்டம் கிடையாது உங்களை காதலிச்சுக்கிட்டே இருக்கிற கூட்டம் ஒருபோதும் உங்களை கால வாரக்கூடிய கூட்டம் கிடையாது உங்களை காதலிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் இந்த கூட்டம் உங்க கூட எப்பவுமே இருக்கும் இந்த கூட்டம் உங்க கூட எப்பவுமே இருக்கும் நீங்க மீசைய முறுக்கிற அந்த கம்பீரத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும் நீங்க நீடூடி வாழணும்னு வாழ்த்துக்கிட்டே இருக்கும் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அண்ணன் வன்னியரசு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்